அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இவ்வளோ பக்தர்கள் இருக்கிறீங்க. இதை பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். சரி, நம்மளை தேடியும் இவ்வளோ பேர் வரீங்களே, அப்போது இவ்வளோ பேர் மனசுலேயும் நான் இருக்கிறேன். அதே நேரத்தில் நான் மட்டும் இருந்தால் போதாது, இறைவனும் இருக்கணும். இறைவன் இருக்கணுன்றதுக்காக தான் நான் இருக்கிறேன். அந்த இறைவனை இதயத்தில் சுமக்குங்கோ, அது பிறவி பிறவிக்கு கூட வரக்கூடியது. அப்போ இறைவனை நீங்கள் மனசில் சுமக்கணும்னா உங்களுடைய உடலை மறங்க, உயிரை நினைங்க. உடலை மறந்து உயிரை நினைக்கும் போது தான் இறைவன் உங்கள் இதயத்தில் வந்து உட்காருவான். இதனால்தான் திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொன்னார், இதயத்தில் கடவுளை உட்கார வைங்க, அதுக்கு இடம் வைங்க. ஆசைகள் தேவை, ஆனால் அந்த ஆசை வந்து அளவு கடந்து போயிடக்கூடாது. அளவு கடந்து போகும்போது நம்மளை துன்பக்கடலில் தள்ளிடும். அப்போ ஆசை அவசியம். ஒவ்வொரு இல்லறத்திலையும் குடும்பங்கள் நடத்தும் போது ஆசை இல்லைன்னா சீரான குடும்பம் நடத்த முடியாது. அப்போ சீரான குடும்பம் நடக்கணும்னா நமக்கு ஆசை இருக்கணும், உழைப்பு இருக்கணும், அன்பு இருக்கணும். இது மூணும் சேர்ந்ததான் ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி அடிமைப்படுத்துறதோ மனைவி கணவன் அடிமைப்படுத்துறதோ இருக்கக்கூடாது. ஆனால் ரெண்டு பேருக்குள்ள மன அன்பு இருக்கணும். அந்த அன்பு தான் உங்களுடைய சந்ததிகளை அன்போடு வளர செய்யும். அதுங்க கிட்ட ஆசையை மட்டும் வளர்க்கக்கூடாது, அன்பை போதனை பண்ணுங்க, அறிவு வளர்ச்சிக்கு பேசுங்க, அதுங்க கிட்ட நல்ல வழியில் பயன்படுத்துங்க. பட்டினத்தார் சொல்கிறாரு காஞ்சிபுரத்தில், பொல்லாதவன் நெறி நில்லாதவன், உண்மை சொல்லாதவன், மெய்யடியார்பால் செல்லாதவன் ஏன் பிறந்தான் கச்சி ஏகம்பனேன். இப்படிப்பட்டவெல்லாம் இந்த பூமியில் எதுக்காக பிறந்தான்? நல்ல ஆன்மீகவாதிகிட்டும் போகிறதில்ல, நல்ல அன்பும் இல்லை, அவன் உண்மையும் பேசுறதில்லை. எப்போ நம்ம தெய்வ வழிபாட்டில் நம்ம பயணம் பண்ணுறோமோ நமக்கு 1000 பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரதான் செய்யும். ஒவ்வொன்றையும் இது இல்லை, இது இல்லை, இது இல்லைன்னு கடந்து நம்ம போய்க்கினே இருக்கோம். துன்பங்கள் நம்மளை வந்து நெருங்க தான் செய்யும். ஏன்னா இவ்வளோ காலம் நம்ம ஆசையில் வாழ்ந்துட்டோம். அந்த ஆசையினுடைய துன்பம் மனுஷனை வந்து சூழ்ந்துடும். சூழும்போது அவன் இதுலேருந்து நம்ம எப்படி மீள போகிறோம், நம்ம வெளியே வருவோமா, நம்ம இப்படி ஆயிட்டோமே, நம்ம இனிமேல் வாழ முடியுமா? யாரையும் வாழ, எல்லாரும் வாழறதுக்கு தான் இறைவன் படைச்சிருக்கிறான். யாரோ ஒரு அம்மா எல்லா வசதிகளும் இருக்குதான். ஒரு புள்ள செத்து போச்சான், தற்கொலை பண்ணிக்கலான்னு போயிட்டாங்க. இது தவறான முடிவுகள். இறப்பு பிறப்பு உலகத்தில் இயற்கை. இந்த இயற்கைக்கு என்ன கடமைகள் செய்யணுமோ அதையெல்லாம் நம்ம செய்யணுமே தவிர, நம்ம தற்கொலை, கணவன் செத்துட்டான் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், மனைவி செத்துட்டா நான் தற்கொலை பண்ண, புள்ள செத்துட்டான் தற்கொலை, இது தவறான எண்ணங்கள். ஒரு முறை நீ தற்கொலை பண்ணிக்கணும் இறந்தீன்னா 100 முறை பிறந்தீனாலும் தற்கொலைக்கு தான் போவது. திருப்பி நீ வாழவே முடியாது இந்த உலகத்தில். வாழ்க்கைன்றது போராட்டம். அந்த போராட்டத்தில் நீ ஜெயிக்கணும். ஜெயிக்கணும்னா நீ உன்னை அறியணும். உன்னை அறியணும். கடவுளுடைய துணையை வச்சுக்கினீன்னா எந்த துன்பத்தையும் உன்னால் ஜெயிக்க முடியும். அதை அந்த பாதையை நோக்கி பயணம் பண்ணிங்கன்னா நீங்கள் அமைதியான வாழ்க்கை வாழ்வீங்க, ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வீங்க. முடிஞ்சால் 4 பேருக்கு நல்லது செய்யுங்க, முடியலையா யாரையும் குறை சொல்லி வாழாதீங்க. இதையெல்லாம் நம்ம மாற்றிக்கணும்னா நம்ம வாழ்க்கையும் மாறும், நம்ம மனசும் மாறும், நம்ம சிறப்பாக வாழலாம். அதுக்கு தான் இவ்வளோ பேசுகிறேன்.
ஆத்மானங்கம்மா.
இப்போ அவர் ஆன்மாவை பற்றி அவர் கேட்டார்.
ம்
அதனால எனக்கு இந்த ஒரு கேள்வி வந்துச்சு. நாங்கள் வடபழனியில் இருக்கும்போது பரஞ்சோதி பாபான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் போய் பார்க்கும்போது அவர் கால்லெல்லாம் வீங்கி போய் அந்த புண்ணு புழுவெல்லாம் இருந்துச்சு.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவர் அதை பற்றிலாம் எதுவுமே யோசிக்க மாட்டார். அவர் வரவங்க மட்டும். ஆனால் அப்போ அமைதியாக தான் இருந்தார்.
ம்
அப்போ ட்ரம்ஸ் மணின்னு ஒருத்தர் வந்திருந்தார்.
ம் ம்
அவர் வந்து பாம்பேயில் கச்சேரி நடக்குது, அவரால் எழுந்து நடக்கிறதுக்கு இன்னொரு ஆள் உதவி தேவை. ஆனால் அவர் அங்கே சொல்கிறாரு, பாம்பேயில் கச்சேரி நடக்குது, நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்னா இதுக்கு அர்த்தம் என்ன?
அவர் அந்த மகான் மேலே வச்சு நம்பிக்கை.
இல்லை, இப்போ அவங்க நீங்கள் கண்டிப்பாக அங்கே வந்துடணும்னு சொன்னால் இவரோட ஆன்மா மட்டும் அங்கே போகும் அப்படின்றத இதுவா எப்படிங்க?
அவர் போனாரா?
அது நான் பார்க்கலையே.
பார்க்கல. அதாவது அந்த ஆசீர்வாதம் தான் அவங்க எதிர்பார்க்குறது. நீங்கள் வந்து நல்லபடியாக அதை முடிச்சு கொடுக்கணுன்ற மாதிரி தான் அங்கே சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில மகான்கள் என்ன இங்கேயும் இருப்பாங்க, இன்னொரு இடத்துலையும் காட்டுவாங்க. அவங்களோட உருவத்தை ஒரு இடத்துல இருந்ததுனா கூட பல இடத்துல அவங்களோட உருவத்தை காட்டக்கூடிய சக்தி ஒரு சில மகான்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேர் காட்டியிருக்காங்க. நம்ம ஐயாவே நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
ஐயா சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி அந்த சமாதி ஆகிறத ஒரு நாள் முன்னாடியே காட்டியிருக்காரு.
நீங்கள் வந்தீங்க,
அவரோட சமாதியில் இப்படிலாம் ஆகுதுன்னு அவங்க தூக்கி வாரி போட்டு ஏந்து உட்காந்துக்கிறாங்க. மறுநாள் தான் வீடியோவில் வரும்போது தான் அவங்க என்னெல்லாம் காட்சியெல்லாம் பார்த்தாங்களோ என்னெல்லாம் நடந்ததோ அதை அப்படியே கனவுல வந்தது எல்லாத்தையும் காட்டுறாங்க. அப்போ ஒரு சில மகான்களுக்கு அது சாத்தியம்,
அப்போ அவங்களுக்கு அங்கே போய் அவங்க காட்சி கொடுப்பாங்க.
வாய்ப்புகள் இருக்கு.
எனக்கு ரொம்ப நாளாக இந்த கேள்வி இருந்துச்சு. அவர் இப்படி சொன்னாரே, அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக அவரால் எழுந்துக்கவே முடியாது, வரவங்களுக்கு வேணும் பார்வையால் தான் அவரோட ஆசீர்வாதம் கொடுக்குறாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இவர் எப்படி அவ்வளோ தொலைவு போவார்? இது ரொம்ப நாளாக இருந்த கேள்வி.
அதான் நம்மள மாதிரியே பஸ் பூச்சி ட்ரெயின் பூச்சி போவாரா, ஃப்ளைட் பூச்சி போவாரா அப்படி இல்லை. ஒரே நேரத்தில் இருக்கும்.
இல்லை, ஏதோ ஒரு சூட்சமம் இருக்குதுன்னு தெரியுது, ஆனால் என்னன்னு தெரியல.
ஒரே நேரத்தில்
இப்போ அவங்க ஆன்மா பற்றி கேட்க எனக்கு இந்த கேள்வி இப்போ இவ்வளோ நாள் கேட்கணும்னு வந்துச்சு.
அதுதான் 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 அதுதான். அவங்களால அவங்க நினச்சாங்கன்னா எதையும் செய்ய முடியும், எங்கேயும் கூட எடுத்து போக முடியும்.
அந்த இடத்துக்கு போகும்.
அதுதான் ஞானம், அதுதான் ஞானிகள் மகான்கள் பக்குவம்.
அப்புறம் அந்த காலில் புண்ணு அந்த புழு அது கண்டுக்காம இருக்கா, அவங்களுக்கு அந்த உணர்வு இருக்காதா?
ஆமாம் ஆமாம். இருக்காது இருக்காது.
இருக்கா.
ரமணர் என்ன பண்ணுறாங்க, ஆப்ரேஷன் பண்ணுன்றாங்க.
ஆப்ரேஷன் பண்ணால் மயக்க மருந்து கொடுக்கணுன்றாங்க. மயக்க மருந்தெல்லாம் எனக்கு எதுக்குப்பா, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு என்ன பண்ணுறேன், அவர் ஒரு புக்கு எடுத்து வச்சுக்கின்னு அவர் பாட்டு படிச்சுனே இருக்கிறாரு, இவங்க பாட்டு ஆப்ரேஷன் பண்ணினே இருக்கிறாரு. எந்த உணர்ச்சியும் இல்லை.
மனம் நடக்குன்னா எல்லாமே சரியா இருக்குமா?
மனம் அதுதான் சொன்னேன். காற்று வந்து ஒரே ஒரு பிராணன், ஒரே ஒரு பிராணன் உள்ளே போகுது. வாயை திறந்தோடனே ஒரு குழந்தை வாயை திறந்தோடனே பிராணன் உள்ளே போயிடுச்சு. உள்ளே போன அந்த பிராணன் என்ன பண்ணுது, உள்ளே இருக்கிற 10 விதமான வேலைகளை செய்யணும்னு அதை தன்னைத்தானே பிரிச்சுக்குது. நீ போய் இந்த வேலையை பாரு, நீ போய் இந்த வேலையை பாரு, பாரு பாரு நீ. இது இயற்கையாக நடக்குது. மகான்கள் ஞானிகள் என்ன பண்ணுறாங்க, இந்த இயற்கையாக நடக்கிற விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஓ, இந்த காற்று இங்கே போய் வேலை செஞ்சால் மட்டும்தான் இங்கே உணர்ச்சிகள் இருக்குது. அப்போ இந்த காற்றை நான் அங்கேருந்து எடுத்துட்டா, அதோட மடம் மாற்றிட்டா, அதை வேற ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்திட்டா, அப்போ அந்த பொருளுக்கு எந்த உணர்ச்சியும் இருக்காதா
ஓ, உணர்ச்சி இல்லாம.
அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, தன்னோட வாழ்நாளில் அதுக்கான ப்ராக்டிஸை பண்ணி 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 என்ன பண்ணுறாங்க, அதை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடறாங்க.
ஓ, இப்போ எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துக்கு உண்டான இது பண்ணுறாங்க, சக்தி கொண்டு.
சக்தி கொண்டு போகிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா வேலையும் செய்யறதுக்கு அங்கே வேலை ஒன்றுமே கிடையாது. அங்கே எல்லாத்தையும் கட்டி போட்டு வச்ச மாதிரி ஆக்கிறாங்க. அவங்க தான் வாழும்போதே பணத்துக்கு சமமாக ஆயிடுறாங்களே. அப்போ எந்த உணர்ச்சியுமே இல்லை. அப்போ எந்த காலத்தையும் அவங்களுக்கு செயல்பட வேண்டிய வேலை கிடையாது. அப்போ என்ன பண்ண, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரே பிராணன் ஆக்கிறாங்க. மேலே கொண்டு போய் அங்கேயே நிற்கிறாங்க. அப்போது உடம்புல வேற எங்கே எதை செஞ்சாலும் அவங்களுக்கு எந்த விதமான உணர்ச்சிகளும் தெரியுதில்லை.
உணர்ச்சி
அவங்களால அதை தாங்கிக்க முடியும்.
மனம் செத்தவங்களுக்கு எல்லாமே அதான் செத்த மாதிரி.
அந்த இயக்கத்தையும் அவங்களால நிறுத்த முடியும்.
அப்படியா?
இதுலேயே நிறைய ஆராய்ச்சி பண்ணிக்கிறாங்க. மகான்களே இதய துடிப்பை நிறுத்த முடியும். இதய துடிப்பு இந்த உடம்பை செயல்படுத்துறதுக்காக தான் வேணும்,
அவங்க தேவையானா யூஸ் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா அப்படியே.
யூஸ் பண்ணிப்பான். அதுதான் சரிங்களா. அதனால் மகான்களுக்கு அது சாத்தியம், சராசரி மனுஷனுக்கு அது சாத்தியம் இல்லை. அவங்களால எதையும் பண்ண முடியும். ஆமாம், இது பல பேர் பல விதமாக பண்ணி காட்டியிருக்காங்க, செஞ்சே காட்டியிருக்காங்க.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மானுக்குமா
ஆத்ம பலம் என்னன்னா, ஆத்ம ஞானம்னா என்ன? இது ரெண்டும் வேற வேறையா இல்லை ரெண்டுமே ஒன்று?
ரெண்டும் வேறு வேறு பொருளுமா, ரெண்டும் வேறு வேறு பொருள். இப்போ நான் உழைக்கணும்னா எனக்கு என்ன தேவை? உழைச்சா ஊதியம் கிடைக்கும், உழைச்சோம்னா ஊதியம் கிடைக்கும்.
ஆயுதம்.
ஆனால் உழைக்கிறதுக்கு ஒரு பொருள் வேணும். பலம் இல்லைன்னா உழைக்க முடியுமா? முடியாது. அப்போது இந்த ஆத்ம பலம்ன்றது ஆத்ம ஞானத்தை அடையறதுக்கு சக்தி கொடுக்குது. புத்தர் என்ன பண்ணார், அரண்மனையில் இருந்தார். அரண்மனையில் இருக்கிற வரைக்கும் அவருக்கு எதை பற்றியும் தெரியாது. நல்லா சந்தோஷமாக உலகமே இப்படி தான் இருக்கும் பொழுது, அரண்மனையில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் உலகம் ஃபுல்லாக இருக்கும் பொழுதுன்னு நினச்சி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டார். ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் தெய்வாதீனமாக ஊருக்குள்ளே வந்துட்டார். ஊருக்குள்ளே வந்தவொடனே என்ன பண்ணுறான், போனும்போது நோயாளி போகிறான், வயசானவங்க போகிறான். அப்போ அவருக்கு ஒரு கேள்வி வருது, என்னடா இது இவ்வளோ காலம் நம்ம இருந்தோம், இது வரைக்கும் பார்க்காத வடிவெல்லாம் இந்த உலகம் இருக்குதே, இதெல்லாம் என்னன்னு மந்திரிகிட்ட கேட்குறாரு. வயசானா எல்லாரும் இப்படி தான் ஆவாங்க, அப்போ நான் கூட ஆவனா ஆமாம், நீ என்ன எல்லாரும் அப்படி தான் ஆயாகணும், எல்லாருக்கும் இதே மாதிரி வயசாகும், எல்லாரும் இப்படி கூணு விழுந்துன்னு போக வேண்டியது தான். அப்போ பணத்தை பார்த்தோன்னா என்ன இப்போ பணம் போகுது, என்ன செத்துருவாங்களா? ஆமாம் சாவாங்க தான். அப்போ நானும் செத்துருவேனா? நீ என்ன எல்லாரும் சாவாங்க. நோயாளி வரேன் அவனுக்குன்னா உடம்புன்னா நோய் இருக்கும்பா, அப்போ எனக்கும் நோய் வருமா? ஆமாம் வரும். அப்போ இந்த மூணுமே நிரந்தரம்னா இந்த வாழ்க்கை சரியா அப்படின்னு ஒரு கேள்வி வருது அவருக்கு. அப்போ இந்த வாழ்க்கை சரியில்லைன்னு அவர் விட்டுட்டு கிளம்புறாரு. எதை தேடி போனாரு?
ஞானத்துக்கு.
வாழ்ந்த வாழ்க்கை தவறுன்னு தெரிஞ்சு போச்சு, வேற ஏதோ ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு பேர் ஞானம். அப்போ அந்த ஞானத்தை அடையணும்னு நான் காட்டுக்கு போகிறேன்னு அரண்மனையை விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ அந்த ஞானத்தை அடையறதுக்கு போனாரு, அது போகிறதுக்கு எது காரணமாக இருந்ததுன்னா அவரோட ஆத்ம பலம். ஆத்ம பலம் இல்லைன்னா அந்த ஞானத்தை அவரால் அடைஞ்சிருக்க முடியாது. போனவர் பாதி வழியிலேயே முடியாமல் வந்துட்டு இருப்பார். அவர் அந்த போன வேகத்தில் என்ன பண்ணுறாரு, ஒரு அரச மரத்துக்கு கீழே உட்காந்துக்கின்னு கடுமையான தவம் இருக்கிறாரு. சாப்பாடு இல்லை, யாரும் கிடையாது.
ஆனா அவர் குரு யாரும் இல்லைல்ல அப்போ.
அவருக்கு புரிஞ்ச வழியில் அவர் போயிட்டாரு.
அவரு
அவர் புரிஞ்ச வழியில் இதுதான் ஒரு பாதை போட்டுன்னு அவர் போயிட்டாரு. வைராகமாக இருக்கிறாரு, மோட்டுத்தனமா. தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, எதை பற்றின சிந்தனம் இல்லை, உடல் பற்றி சிந்தனம் இல்லை, ஏதோ ஒன்று இருக்குது, அது எனக்கு தெரிஞ்சவனும் போய் வைராகமாக உட்காந்துட்டாரு ஒரு அரச மரத்துக்கு கீழே. தவம் இருக்கிறாரு இருக்கிறாரு இருக்கிறாரு, உடம்பு மெலிஞ்சு போச்சு, ராஜா மாதிரி இல்லை, இப்போ பிச்சைக்கார மாதிரி மோசம் ஆயிட்டாரு, தோலெல்லாம் வத்தி போச்சு, அந்த அளவுக்கு ஆயிட்டாரு. அப்போது ஒரு அசரீரி மாதிரி ஒரு வாக்கு ஒன்று வருது. வீணையோட நரம்பை அதிகமாக முறுக்குனா அறுந்துரும், கம்மியாக முறுக்கணும்னா நீ மீட்டும் போது என்ன இசை வராது.
சூதி வராது.
அளவோட வச்சுக்கடா, அப்போதான் இசையாக இருக்கும், அந்த வீணை வந்து மீட்டுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றாரு. அப்போதான் இவருக்கு ஒரு விஷயம் புரியுது, இந்த உடல்ன்றது ஒரு வீணை, இதை போட்டு முறுக்கு முறுக்கு முறுக்குனா அறந்துட்டு எதுக்குமே உதவாத போயிடும், இல்லை ஒன்றுமே பண்ணாமல் விட்டுட்டா அதுலேருந்து இசையும் வராது.
வராது.
அப்போ ரெண்டுமே நடக்கணும்னா என்ன பண்ணணும், ஒரு அளவோட நான் தானத்தையும் தவத்தையும் பண்ணணும், இந்த தியானமும் தவமும் பண்ணணும்னு அன்னிலேருந்து அந்த தவத்தை கலைக்கிறார்.
அப்ப அந்த இடத்துல தான் அவருக்கு ஞானம் கிடைச்சது.
ஆத்ம பலம். அப்போ உக்காஞ்சார் பாருங்க, அதுக்கு காரணமானது ஆத்ம பலம்.
ஆத்ம பலம்.
அதோட முடிவான ஞானத்தை அடையறதுக்கு காரணமானது அந்த ஆத்ம பலம் தான். இப்போ இவ்வளோ பேர் எதுக்காக வந்துக்கிறோம்? ஆத்ம பலம் இருக்கிறதுனால இன்னி வரைக்கும் நிற்கிறோம். நம்ம நான் ஞானத்தை அடைஞ்சிட்டோம் இல்லையே, ஆனால் ஆத்ம பலம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால தான் என்ன ஆனாலும் மலை மாதிரி நிற்கிறோம். இந்த ஒன்றை வச்சுக்கின்னு தான் ஆத்ம ஞானத்தை நம்மளால் அடைய முடியும். அதுக்கு தான் இப்போ டெஸ்ட் வச்சுக்கிறாரு, நம்மளுடைய பலத்தை சோதிச்சு பார்க்குறாரு. பலம் இருக்கா? வரும்போது குரு குரு குருன்னாங்களே, இப்போ ஒரு சோதனை கொடுத்தவொடனே அதே மாதிரியே இருக்கிறாங்களான்னு இப்போ நம்ம ஆத்ம பலத்தை சோதிக்கிறாரு. சரிங்களா? அப்போ பலம் வேற, ஞானம் வேற.
ஞானம்
ஞானத்துக்கு அடிப்படை இந்த பலம் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். அதனால தான் யாரோட வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த நிலையிலிருந்து வலுவாமல் போகிறதுக்கு காரணம் அவங்க மனசில் அந்த ஆத்ம பலம் இருக்கிறதுனால தான். அது இல்லைன்னு சொன்னால் அவங்களால புரிய முடியாது. எல்லாம் சரியாக இருக்குது என்னை சுற்றி, நான் போகிறதுல ஒரு பிரமாதம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் என்னை நடக்கவே விட மாட்டேங்குது, குடும்பமோ இந்த உலகமோ என்னை நடக்கவே விட மாட்டேங்குது. ஆனால் நான் நடந்தே போவேன்னு போகிறோம்ல, அதுக்கு வேணுமே இந்த பலம் இல்லைன்னா போக முடியாது.
அதான்
அப்போ ஆத்ம பலமும் ஞானமும் வேறு வேறு.
சரி.
ம், சரி.
ஆத்மானந்தம்.
ஆத்மானம்.